நேர்களே, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரியவங்களும் சரி பெண்களும் சரி ஒரு மிட் நைட்ல ஒரு வேலை விஷயமா வெளில போறாங்கன்னா யாரை நம்பி போவாங்க? போற இடத்துல ஏன்னா ஒன்று நடக்கு ஒன்று ஆகி போச்சு அப்படின்னா வீட்டில் இருக்க ஆம்பளைல உடனே வந்துருவாங்க. இல்லாட்டி போற இடத்துல வந்து ரோந்து போலீஸ்காரங்க இருப்பாங்க. ஒரு எந்த பிரச்சனையும் வராம அவங்க பார்த்துப்பாங்க, பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே பார்த்துப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான். ஆனா அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த ரோந்து போலீஸ்காரங்களே பெண்கள் கிட்ட தப்பா நடக்கிறது, அவங்கள வந்து அப்யூஸ் பண்றது, பெரியவங்களை எட்டி உதைக்கிறேன்னு சொல்லிட்டு வேலியே பயிரை மேஞ்சக்காதே அந்த போலீஸ்காரங்களே இப்படி பண்ணா எப்படி இருக்கும்? செம்ம கடுப்பா இருக்கும் பாத்தீங்களா? கொள்ள வெறியா இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு கேவலமான சம்பவம் தான் 2 போலீஸ்கார நாய்களால திருவண்ணாமலையில நடந்திருக்கு. மக்களே, 2 நாளைக்கு முன்னாடி திருவண்ணாமலை பைபாஸ்ல ரோந்து பணியில் ஈடுபட்ட 2 கேவலமான காவலர் நாய்கள் அந்த பக்கத்துல இருந்து காய்கறி லோடு ஏத்திட்டு வந்த ஒரு ஆந்திரா லாரியை பார்த்து அந்த லாரியை வந்து ஒரு அண்ணனும் அவங்க 2 தங்கச்சியும் கூட வந்துட்டு இருக்காங்க. அந்த அண்ணனை பிடிச்சி அவனை மிரட்டி அவங்கிட்ட இருந்து 18 பெண் தங்கச்சியை மட்டும் புல்லட்ல ஏத்தி கொண்டு போயிட்டு பக்கத்துல இருந்த புதர், சுடுகாட்டு புதர்ல வச்சு மாத்தி மாத்தி இவன் முடிச்சுட்டு அவன், அவன் முடிச்சுட்டு இவன் சொல்லிட்டு மாத்தி மாத்தி சீரழிச்சிருக்கானுங்க. இந்த சம்பவம் திருவண்ணாமலை மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையே பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அடா பாவிகளா, உங்களை நம்பித்தாண்டா நாங்களாம் வெளில வரோம், உங்களை மாதிரி நாய்ங்களே போலீஸ்காரங்களை இப்படி பண்ணா என்னடா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து போலீஸ்காரங்களை பத்தி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட கொடுமையான கீழ்த்தனமான சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த 2 விலை பிறந்த அந்த போலீஸ்காரனுங்க யாரு, அவனுங்களால பாதிக்கப்பட்ட அந்த பெண் யாரு, விடிய விடிய அந்த சுடுகாட்டு போதில் அந்த பெண் என்ன நிலைமையில இருந்துச்சு, கடைசியில் அந்த பொண்ணை எப்படி மீட்டாங்க, சட்டம் இதுல எப்படி செயல்பட்டுச்சு, இவங்களுக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுத்துச்சு, அரசாங்கம் என்னத்தை பண்ணுச்சு அப்படின்றதான் இந்த செய்தியில நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. 2 நாளைக்கு முன்னாடி திருவண்ணாமலையில ஏந்தல் அப்படின்ற பைபாஸை கனெக்ட் பண்ற ஒரு பெரிய ஹைவே இருக்கிற பகுதியில வந்து நீங்க போட்டோல பாக்குறீங்களா, இந்த சுரேந்தர் மற்றும் சுரேஷ்ராஜ் அப்படின்ற இந்த 2 போலீஸ்கார நாய்ங்க தான் அப்ப வந்து ரோந்து பணியில ஈடுபட்டிருந்தாங்க, சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரால இருந்து சரக்கு, அதாவது காய்கறி லோடெல்லாம் ஏத்திட்டு இருந்த ஒரு பெரிய சரக்கு லாரி வந்து அந்த பைபாஸ் வழியா உள்ள போயிட்டு திருவண்ணாமலைக்கு உள்ள போயிட்டு அங்க உள்ள காய்கறி மண்டியில சரக்கு லோடு எல்லாத்தையும் இறக்கிட்டு திரும்ப இவங்க இருக்கிற இந்த ஏந்தல் இந்த பைபாஸ் வழியா வந்து கனெக்ட் பண்ணி ஆந்திரா போறதுக்கு இந்த பகுதி வந்திருக்கிறாங்க. அப்படி வரும்போது இந்த 2 நாய்கள் என்ன பண்ணிருக்காங்க, அந்த லாரியை வந்து ஏ நிப்பாட்டு நிப்பாட்டு ஏட்டா ஆந்திரா நம்பர் போட்டு வருவோம், நிப்பாட்டு நிப்பாட்டு அப்படி சொல்லி நிப்பாட்டிருக்காங்க. அப்படி நிப்பாட்டி எல்லாரும் கீழே இறக்கி விட்டுருக்காங்க. அப்படி இறக்கி விடும் போது தான் தெரிய வந்திருக்குது, அந்த சரக்கு லாரியில இருந்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அண்ணன், அவங்களோட 2 தங்கச்சி, அதாவது அந்த சரக்கு லாரியை ஓட்டிட்டு வந்து ஒரு அண்ணன், அவங்க கூட நானும் உங்க கூட வரேன்னு சொல்லிட்டு வந்து 2 தங்கச்சிங்க வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த 2 போலீஸ்கார நாய்ங்களும் ஆந்திரா ரிஜிஸ்ட்ரேஷன் போட்டு ஒரு லாரி வருது மடக்குன்னு சொல்லிட்டு மடக்குனதுக்கு அப்புறமா உள்ள இருந்து வண்டி ஓட்டிட்டு வந்த ஒரு அண்ணனும் அவங்களுடைய மூத்த தங்கச்சியும் சின்ன தங்கச்சியும் அதுல இருந்து இறங்கி இருக்கிறாங்க. ஸோ இறங்கினதுக்கு அப்புறமா இந்த சுரேந்தர் என்ன பண்ணியிருக்கான்னா, அதுல அந்த சின்ன பொண்ணு தங்கச்சியை பார்த்தோன்னா இவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. இந்த நாய் என்ன பண்ணியிருக்கான், சுரேஷ் ராஜ் கிட்ட போயிட்டு, சுரேஷ் ராஜே நில்லு, உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துக்க, அந்த சின்ன மட்டும் நான் விசாரணை கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி சின்ன தங்கச்சியை மட்டும் வலுக்கட்டாயமா அவன் புல்லட்ல ஏற்றி கூட்டி போயிருக்கான். இங்க இருந்து அவனோட இந்த மூத்த டிரைவர் இருக்கான் பார்த்தீங்கன்னா, அவன் வந்து கூப்பிடுறான், சார் எதுக்கு ஏன்டிக்கு ஏன்டிக்குன்னு கேட்டிருக்காங்க. அந்த மூத்த அக்காவும் கேட்டிருக்காங்க. இது எதையுமே பொருட்படுத்தாம சுரேந்தர் வந்து அந்த 18 வயசு பொண்ணை மட்டும் வலுக்கட்டாயமா புல்லட்ல கூட்டு போயிட்டான். இந்த சுரேஷ்ராஜ் வந்து பார்த்துக்கிட்டான், ஏ எதுக்கு சத்தம் போடுறீங்க, விசாரணைக்காக கூட்டு போயிருக்கான் அப்படி இப்படின்ட்டு.
அந்த புல்லட்டில் சுரேந்தர் அந்த பொண்ணை கூட்டிட்டு போயிட்டு கரெக்டாக 1 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு சுடுகாடு இருந்திருக்கு. அந்த சுடுகாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற முட்புதருக்கு வலுக்கட்டாயமாக பைக்லேருந்து இறங்கி கூட்டு போயிட்டு அந்த பொண்ணு கதறுது, விட்டுருங்க விட்டுருங்கன்னு கதறு. அது எதையுமே பொருட்படுத்தாம இந்த சுரேந்தர் இந்த நாயே அந்த பொண்ணை வந்து சீரழிச்சிருக்கான். இவன் சீரழிச்சது மட்டும் இல்லாம கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சுரேஷ்ராஜ் அந்த லாரி பக்கத்துல இருக்கான் பாத்தீங்களா, அந்த நாய்க்கு போனை போட்டு சுரேஷ்ராஜ் நான் முடிச்சிட்டேன், நீ வா ஸ்பாட்டு கிளம்பி வா, அவனுங்க கிடக்கட்டும்னு சொல்லிட்டு இவனையும் வர வச்சு இவங்க 2 பேரும் மாத்தி மாத்தி அந்த பொண்ணை சீரழிச்சிருக்காங்க. இவன் முடிச்சுட்டு அவன், அவன் முடிச்சுட்டு இவனும். ஒரு கட்டத்துக்கு மேல தீந்து போன இந்த 2 நாய்ங்களும் என்ன பண்ணிருக்கானுங்க அப்படின்னா அந்த பொண்ணை அம்போன்னு அந்த சுடுகாட்டிலே விட்டுட்டு இவனுங்க அப்படியே புல்லட் எடுத்து பைக் எடுத்து கிளம்பிட்டானுங்க. அந்த பொண்ணு பாவம், நம்ம எங்க இருக்கிறோம், எந்த ஏரியால இருக்கு, நமக்கு இந்த மாதிரி நடந்திருக்கேன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆத்திரத்துல அழுதுகிட்டே விடிய விடிய அந்த இடத்துல நின்றுருக்காங்க. நம்ம கூட லாரியில வந்து நம்மளோட சின்ன தங்கச்சியை காணோமே, அந்த சின்ன தங்கச்சியை கூட்டு போன போலீஸ்காரனையும் காணோமே, நம்ம கூட இருந்த இன்னொரு போலீஸ்காரனும் இப்போ உடனே கிளம்பி போயிட்டானே, என் தங்கச்சி எங்க இருக்கா என்ன பண்றான்னு தெரியாம இவங்க இந்த பக்கம் தவிக்க அந்த சுடுகாட்டு புதருக்குள்ள நம்மளை இந்த அளவுக்கு சீரழிச்சு போயிட்டாங்களே, நம்ம என்ன பண்ண ஏது பண்ண, நம்ம அண்ணன்கிட்ட எப்படி போகணும்னு வழி தெரியாம அந்த சுடுகாட்டுல விடிய விடிய அப்படி இருட்டுக்குள்ள கிடந்த அந்த பொண்ணும் சரி 2 பக்கமும் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த ஒரு 4 மணி நேரத்துல சொல்லும் போது எனக்கே ரொம்ப சங்கடமா இருக்கு. ஆனா அந்த ஸ்பாட்ல அந்த சம்பவம் நடக்கும்போது அவங்க மனசு என்ன வேதனைப்பட்டிருக்கும், ஏன்டா தமிழ்நாட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சோம் அப்படின்னு மாதிரி நினைச்சிருப்பாங்க. மிட் நைட்ல 12 மணிக்கு இந்த சம்பவம் நடந்துச்சு. கிட்டத்தட்ட 12 மணிக்கு அப்புறமா தான் அந்த பொண்ணை வந்து இந்த 2 நாய்களும் மாத்தி மாத்தி சீரழிச்சிருக்காங்க. அந்த சுடுகாட்டு புதர்ல வச்சு அந்த பொண்ணை அப்படியே அம்போன்னு விட்டுட்டு இவனுங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு அழுதுகிட்டே இருக்கு, அங்கேயே கிடக்க. காலங்காத்தால ஒரு 4, 4:30 மணி போல அந்த ஏரியா பக்கமா பால் ஊத்துறக்க ஒரு வயசான ஐயா போயிருக்காரு. அவர் தான் ஏதோ அழுகு சத்தம் கேட்டு என்ன ஏதுன்னு வந்து பார்க்கும்போது ட்ரெஸ் ஒரு பொண்ணு அழுதுகிட்டு இருந்துச்சு. அந்த பொண்ணை வந்து என்னம்மா என்ன ஏதுன்னு கேட்கும்போது அந்த பொண்ணு இந்த மாதிரிலாம் சொன்னதுக்கு அப்புறமா அந்த பொண்ணை வந்து கரெக்டாக ஒரு பைக் எடுத்து 4-5 பேர்த்த கூட்டிக்கிட்டு அந்த பொண்ணு சொன்ன இடத்துல, அதாவது அந்த ஏந்தல் அந்த ஹைவே பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அங்கதான் இந்த பொண்ணோட அண்ணன் இருந்தாங்க பார்த்தீங்களா, அங்கே கூட்டு போய் விட்டாங்க. தங்கச்சியை பார்த்துன்னு அண்ணன் ஓடியா போய் என்னம்மா என்னம்மா என்னங்க போன என்ன நடந்துச்சுன்னு கேட்கும்போது அந்த பொண்ணு சொல்லிடுச்சு, அண்ணன் இந்த மாதிரி அந்த போலீஸ்காரன் கூட்டு போனாம்ல, போன இடத்துல இந்த மாதிரி பண்ணிட்டானே, அது போக வந்து அவனோட ஃப்ரெண்டு இங்கேருந்து ஒருத்தர் இருந்தான் பார்த்தீங்களா, அவனையும் கூட்டு வர வச்சு 2 பேரும் மாற்றி மாற்றி சீரழிச்சிட்டாங்க, என்ன பண்ணனே தெரியல, விடிய விடிய அழுதுட்டே இருந்தேன், அந்த ஐயா தானே கூட்டு வந்தாருன்னு சொல்லிட்டு உண்மையை சொன்னதுக்கு அப்புறமா அந்த பகுதி மக்கள் இந்த சம்பவத்தை கேட்டு 108க்கு கால் பண்ணியிருக்காங்க. கால் பண்ணி இந்த பொண்ணை வந்து திருவண்ணாமலை அரசு மருத்துவமனைக்கு வந்து ட்ரீட்மெண்ட்காக அனுப்பிச்சு வச்சிட்டாங்க. இப்போ அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டுக்கு எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்த அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் மருத்துவர்கள் மூலயமா டிஎஸ்பிக்கு தகவல் போயிடுச்சு. ஸோ திருவண்ணாமலை டிஎஸ்பி சுதாகர் வந்து ஸ்பாட்டுக்கே வந்து அந்த பொண்ணை வந்து விசாரிக்கிறாங்க. என்னம்மா என்னாச்சு என்ன பிரச்சனை சொல்லுங்கம்மான்னு சொல்லி விசாரிக்க அந்த பொண்ணு எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. அந்த பொண்ணு வந்து சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி புல்லட்டில் வந்தா சார் ஒரு மாதிரி இருந்தால் முடியல, ஒரு மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் கணத்தால அப்படின்னு சொல்ல சொல்ல பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கிட்ட இருந்து எல்லா வாக்குமூலத்தையும் வாங்கிக்கிட்ட டிஎஸ்பி சுதாகர் அவங்களுடைய ஸ்பெஷல் டீமை ஃபார்ம் பண்ணி ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. அன்னைக்கு ராத்திரி யார் ரோந்து பணிக்கு போயிருந்தா அங்க யார் இருக்கான்னு பார்க்க சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களும் அந்த பொண்ணு சொன்ன அடையாளங்கள் மற்றும் அந்த ரிஜிஸ்டர் இருக்கும் பார்த்தீங்கன்னா, கையெழுத்து போட்டவனுங்க, அதில் வந்து எடுத்து பார்க்கும்போது பிடிச்சிட்டானுங்க. அன்னைக்கு வந்து ரோந்து பணியில் இருந்தது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், இந்த சுரேந்தர் நாயும் இந்த சுரேஷ்ராஜ் நாயும் தான் அப்படின்ற கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா அவனுங்களை வர வச்சு ரகசிய இடத்துல வச்சு விசாரணை பண்ணியிருக்காங்க. அந்த விசாரணையில இந்த 2 நாய்களும் உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. ஆமாம் சார், நாங்கள் தான் அங்கே ஸ்பாட்ல இருந்தோம், லாரி வந்துச்சு, பொண்ணு வந்துச்சு, வந்த உடனே ஏதோ காலி போய் இது பண்ணிட்டோம் சார், மன்னிச்சுக்கோங்க சார், நம்மெல்லாம் போலீஸ்காரங்க சார், கொஞ்சம் பார்த்து என்ன பண்ணி விடுங்க சார் அப்படின்ற மாதிரி பிச்சை எடுத்திருக்கானுங்க. இவங்களுக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த காவல்துறையினர் ஒட்டுமொத்த மக்களும் பாதிக்கப்பட்டவங்க எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது போலீஸ்காரங்க நல்லா தண்டனை கொடுத்தாங்க. இவங்களை வந்து அந்த காவல் பணியிலேருந்து நீக்கம் பண்ணியிருக்காங்க. என்னது, வேலையை விட்டு தூக்கிட்டாங்களா? யோ, இவனுங்கன்னா சாதாரண தப்பா பண்ணாங்க, ஏதோ மளிகை பொருள்லேருந்து கல்லாப்பேட்டிலேருந்து கை வச்சுட்டா வேலையை விட்டு தூக்கிட்டாங்கிற மாதிரி சொல்ற போலீஸ்காரன் ரெண்டு பேருமே போலீஸ்காரனுங்க. வேலியே பயிரை மேஞ்ச கணக்கா பாதுகாப்பு பணியில எடுக்க வேண்டிய இந்த நாய்ங்களே ஒரு வெளியூர்ல இருந்து ஒரு பொண்ணு வந்து அந்த பொண்ணை சீரழிச்சிருக்கான். வெளியூர் பொண்ணுக்கு இந்த கதினா அப்ப நாளை பின்ன எங்க வீட்டு பிள்ளைங்க திருவண்ணாமலையில இருக்கிற என் குடும்ப குட்டின்னு சொல்லிட்டு நாங்க வெளில போனா எங்களை அடிச்சு போட்டு எங்க குடும்பத்தை பண்ணுவான் இந்த ரெண்டு பிறந்த நாய்ங்களும். இப்படிப்பட்டவனுக்கு பெரிய தண்டனை கொடுக்கல, நிக்க வச்சு உடனே சுடணும். இந்த மாதிரி எதுவுமே பண்ணாம என்னையா சட்டம் புடுங்குறீங்க? இந்த மாதிரியான தமிழ்நாட்டுல இந்த மாதிரி சட்டம் இருக்கிற இடத்துல, இந்த மாதிரி போலீஸ்காரங்க நாய்ங்க இருக்கிற இடத்துல உக்காளி உயிர் கூட மிஞ்சாரோ அப்படின்ன மாதிரி தான் இந்த சம்பவத்தை பார்த்த திருவண்ணாமலை பகுதி மக்களும் பாதிக்கப்பட்ட மக்களும் ஒட்டுமொத்த தமிழக மக்களும் அவங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. முள்ள மாதிரித்தனம் பண்றவன், முடிச்சவித்தனம் பண்றவன், தற்குறி பயலுக, குடிக்கி பயலுக, கீழ் புத்தி உள்ளவனுங்க, புறம்போக்கு பயலுக, இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் இந்த மாதிரி போலீஸ்காரனாங்களா ஆக்குனதுக்கு பதிலாக திறமை இருந்து எஃபோர்ட் போட்டு கேவலம் எம்எல்ஏவோட ரெக்கமெண்டேஷன், எம்பி ரெக்கமெண்டேஷன், பணம் இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் நீ போலீஸ் கிடையாது போடா அப்படின்னு சொல்லிட்டு பத்தி விட்டீங்களே, ஊர்ல எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு மற்ற வேலையை பார்த்துட்டு இருப்பான், அவங்களுக்கு இந்த மாதிரியான போலீஸ் வேலையை கொடுத்துருக்கலாம். பாவம் அவனுங்களாச்சும் உண்மையா இருப்பானுங்க இந்த போலீஸ் வேலைக்கு. இந்த மாதிரி ஆட்கள் கொடுத்ததுக்கு என்ன பிரயோஜனம்? வெறும் வேலையை விட்டு மட்டும் தூக்கிறீங்க. இவன் வேலையை விட்டு தூக்கிட்டாப்புல ஐயோ நம்ம வேலை போச்சு, இனிமேல் நம்ம தப்பு பண்ணக்கூடாது, நம்ம நல்லதே பண்ணணும்னு சொல்லிட்டு சமுதாயத்துக்கு வேணா அப்படி அறுத்து தள்ளிட போறாங்க. ஒன்றும் கிடையாது. இவனுங்களை வேலையை விட்டு தூக்குனாலும் மற்ற இடத்துலையும் போயிட்டு மற்ற பொண்ணுங்கள் மேலே வைப்பான், வாய் வைப்பான், மற்ற குடும்பத்தை சீரழிப்பான். அதுக்கு பதிலாக இவனுங்களை வந்து கீழே வந்து அறுத்து போட்டுக்கணும், இல்லை வந்து முடிச்சு விட்டுருக்கணும். அதான் ஏன் நம்ம நாட்டில் இதான் ஏன் சட்டம்? சட்டம்லாம் ஒன்றுத்தும் கிடையாது. அரசாங்கம் என்ன பண்ணுது? சும்மா மற்ற பிரச்சனைக்கே போதே தவிர இந்த மாதிரி ஆட்களுக்கு எதனா ஒரு கடுமையான சட்டம் வந்திருக்கா? இல்லை. இதுக்கெல்லாம் எமிரேட்ஸ் தான் சரிபட்டு வரும். துபாய் மாதிரியான நாட்டில் தான் ஏன் போய் வாழணும்? நாலு சில்லறை காசு சேர்த்து வச்சு பேசாமல் அங்கே போய் அங்கேயாச்சும் பாதுகாப்பு இருக்கும். நம்ம ஊரில் பொம்பளைகளே பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரி இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த மக்களும் இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களும் அவங்களுடைய கோபத்தையும் ஆதங்கத்தையும் நான் சொன்ன மாதிரி முன்வைக்கிறாங்க. பாலா, சம்பவம் நடந்தது திருவண்ணாமலை மாவட்டத்தில். பாதிக்கப்பட்ட பொண்ணு வந்து ஆந்திரா பொண்ணு. நீ என்னமோ சென்னையில இருந்துட்டு ரொம்ப பேசுற, அந்த போலீஸ்காரங்களை வந்து அவன்ற இவன்ற நாயின்ற, உனக்கு என்னப்பா ரைட்ஸ் இருக்குது, அதெல்லாம் தப்பு, அப்பெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் தூக்கிட்டு வரலாம். நான் இப்பவும் சொல்றேன், நான் எப்பவுமே பாதிப்பை ஏற்படுத்தினான விட பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க இடத்துல தான் நான் பேசுவேன். நானும் அப்படித்தான், என்னோட சேனலும் அப்படித்தான்.
மக்களை, சம்பவம் நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா வேற கிரகத்தில் வேற ஒரு இடத்துல நடக்கல, சரிங்களா? நம்ம தமிழ்நாட்டில் அண்ணாமலையார் ஈஸ்வரர் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் நல்ல ஆட்சி இருக்குது, நல்ல போலீஸ்காரங்க இருக்கிறாங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம், சூப்பரான இடம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அந்த இடத்துல என்னங்க ஆந்திரா பொண்ணு கன்னடா பொண்ணுன்னு சொல்லிட்டு அந்த நைட்டு நம்ம ஃபேமிலி காரோட போனால் கூட நம்மளை தான் இப்படி இறக்கி விட்டு நம்ம வீட்டு பெண்கள் மேலே வச்சிருப்பானுங்க இந்த நாய்ங்க. என்ன விடுங்க, இந்த நிகழ்ச்சி பார்க்குற இந்த செய்தியை பார்க்குற நீங்கள் இருக்கீங்களே, நீங்கள் காரில் உங்கள் ஃபேமிலியோட வரும்போது உங்களை இறக்கி விட்டு உங்கள் வீட்டு பொண்ணுங்க மேலேயும் இந்த மாதிரி நாய்ங்க கை வைக்க தான் செய்வானுங்க. ஸோ இப்போ சொல்லுங்கள், இவனுங்களை மாதிரி ஆளுங்களை நான் நாய் அப்படி இப்படி திட்டினது தப்பா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல நல்ல போலீஸ்காரங்க இருக்காங்க, நான் குறைய சொல்ல மாட்டேன். மக்களுக்காக விடிய விடிய பாதுகாப்பு பணியில் ஈடுபடுறவங்க, நல்லதுக்கு முன்னாடி போய் நிற்கிறவங்க, உசுரா கொடுக்குற போலீஸ்காரங்க இருக்காங்க. அந்த மாதிரி போலீஸ்காரங்களுக்கு காலை தொட்டு கூட நான் கும்பிடுவேன், அவங்க மேலே அவ்வளோ மரியாதை வச்சிருக்கேன். ஆனால் இந்த மாதிரியான கேப் மாதிரித்தனம் பண்ணுற போலீஸ்காரங்களை மனுஷனா கூட இல்லைங்க, கூட நான் மதிக்கவே மாட்டேன். ஸோ இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணை வந்து நம்ம குடும்பத்தில் ஒரு பெண்ணாவோ, இந்த செய்தியை பார்க்குற நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒரு பெண்ணாவோ உங்கள் மனைவியாவோ யோசிச்சு பாருங்க. ஸோ நீங்கள் கார் எடுத்துகிட்டு வர்றீங்க, ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அங்கே இந்த மாதிரி 2 போலீஸ்கார நாய்ங்க இருந்து இறங்க இறங்கன்னு சொல்லி இறங்க சொல்லி உங்கள் வீட்டு பெண்கள் மேலேயும் உங்கள் மனைவி மேலேயும் கை வச்சா எவ்வளோ கோவம் வரும்? உங்களுக்கு ஒரு ஆத்திரம் வருதா இல்லையா? கொஞ்சம் மனசாட்சியோட நினச்சி பாருங்களேன். அப்போது ஏன் கோபம் நியாயமானதா இல்லையான்றதை நீங்களே சொல்லுங்கள். ஸோ மக்களே, இதான் செய்தி, இதான் சம்பவம். இந்த 2 நாய்ங்களால் பாதிக்கப்பட்ட அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணை கசக்கிட்டு இன்னும் ஒரு 4 நாள் ஆந்திரா போயிடுவாங்க ட்ரீட்மெண்ட்டை முடிஞ்சு. அங்கே போனதுக்கப்புறமா சாகுற வரைக்கும் அவங்களுக்கு நடந்த அந்த துயர சம்பவத்தை நினச்சி நினச்சி நடைபணமாகவே வாழுவாங்க. ஆனால் அந்த பெண்ணை அந்தளவுக்கு ஆக்குனாங்க பார்த்தீங்களா. இந்த 2 நாய்ங்களுக்கு வெறும் வேலையிலேருந்து மட்டும்தான் தூக்கியிருக்காங்க. இவனும் ஜாலியாக தான் இருக்கானுங்க, சந்தோஷமாக தான் இருக்கானுங்க. வேலையை விட்டு தூக்குனாப்புல என்ன எதனா பண்ணாங்களா? கீழே அறுத்து போட்டாங்களா? ஒன்றும் கிடையாது, ஜாலியாக தான் இருக்கிறானுங்க. இவங்க அடுத்தடுத்து வேலைக்கு போகிற இடத்துல வந்து வேற வீட்டு பெண்கள் மேலேயோ ஒரு குடும்பத்து மேலேயோ கை வைக்க தான் போகிறாங்க. ஏன்னா சட்டம் அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து சாதகமாக செயல்பட்டுருக்கு. அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னு ஒரு கேள்விக்குறிதாங்க உருவாயிருக்கு. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, எனக்கும் பாதுகாப்பு இல்லை, நம்ம வீட்டு பெண்களுக்கும் இங்கே பாதுகாப்பாக இல்லை. இந்த மாதிரியான ஆட்களுக்கு இதை விட கடுமை என்ன தண்டனை கொடுத்துருக்கலாம்? இந்த மாதிரியான ஆட்கள் உங்கள் முன்னாடி நிற்கிறாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை பாலாவை என் கூட சேர்ந்து கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.